Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்று அறிவித்தது போல் மேற்கு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக அந்த மைய காற்று பகுதியிலெல்லாம் ஓடைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது என்பதையும் தெரிவித்துள்ளார்கள் நமது வாட்ஸ்அப் தளத்தில். மற்றும் எச்சரிக்கையும் வழங்கப்பட்டது. கோவை மாவட்டத்துக்கு கனமழை முதல் மிக கனமழையும் திருப்பூர் மாவட்டத்துக்கும் அறிவித்தோம். காற்று பகுதி உடுமலைப்பேட்டை மற்றும் தாராபுரம் போன்ற பகுதிகளெலாம் இரவு நேரங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தென் மாவட்டங்களிலும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடியெல்லாம் நள்ளிரவு நேரங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வட மாவட்டங்களிலும் கனமழையானது கொட்டி தீர்த்தது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய வானிலை பொறுத்தவரை எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் வீடியோவை முழுமையாக பார்க்கவும். ஏன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு எப்படி இருக்குன்ட்டு தெரிஞ்சுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை அனைவரும் முழுமையாக பாருங்கள். என்ன கருத்து சொல்லியிருக்காரு என்ன கருத்து சொல்லியிருக்காரு சார் அப்படின்ட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக இன்றைய மழை பொறுத்தவரை முதலில் எங்கே தொடங்கும்னா திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் அந்த சிறுமலையில் தொடங்கும். அதுக்கப்புறம் நத்தம் சுற்று வட்டார பகுதியில் ஒரு மிதமான மழையை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நத்தத்துலேருந்து கனமழையும், வடமதுரை மற்றும் அய்யலூர், வையம்பட்டி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம் மற்றும் கலியமந்தலை மற்றும் பழனி மற்றும் கணக்கம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கொடைக்கானல், பெருமாள்மலை மற்றும் வத்தலக்குண்டு, நிலக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது கொட்டி தீர்க்கும். கொடைக்கானல் மலைப்பகுதியில் மற்றும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அந்த சிறுமலை போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்ள எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. மற்றும் மதுரை மாவட்டம் மேலூர் மற்றும் திருமங்கலம் மற்றும் செல்லப்பட்டி மற்றும் கல்லுப்பட்டி மற்றும் பேரையூர் மற்றும் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் ஒரு சில இடங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி ஒட்டிய பகுதியில் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக திருச்சி மாவட்டம், திருச்சி நேற்று மாநகரத்துக்கு வரல, துறையூர் மற்றும் லால்குடி, புள்ளம்பாடி, டால்மியாபுரம் மற்றும் சமயபுரம் போன்ற பகுதியில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. இன்றும் அதேபோல் திருச்சி மாநகரம் மற்றும் மணப்பாறை, துவரங்குறிச்சி மற்றும் துறையூர், லால்குடி, புள்ளம்பாடி, டால்மியாபுரம், சமயபுரம், மணச்சநல்லூர் மற்றும் உப்பிலியபுரம், துறையூர் மற்றும் கண்ணனூர், துறையூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய மழைப்பொழிவு அடுத்த மாவட்டமாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி, கீரமங்கலம், திருமயம் மற்றும் அரியமம் மற்றும் ஆவருடையார் கோயில், பொன்னமராவதி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கீரனூர், இலுப்பூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கந்தர்வக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விராலிமலை சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். விராலிமலை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கினாலும் ஆங்காங்கே சிறப்பாக மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சேலம் மாவட்டம், குறிப்பாக ஆத்தூர், கங்கவல்லி, தம்மம்பட்டி, வாழப்பாடி மற்றும் அயோத்தியப்பட்டினம் மற்றும் மேச்சேரி, தாரமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை, குறிப்பாக திருவண்ணாமலை ஜவ்வாறு மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருவது. சாத்தனூர் நீர் டேமுக்குள்ள நீர்வரத்து அதிகரித்து சாத்தனூர் முழு கொள்ளளவு ஏற்ற அளவுக்கு தண்ணீர் வரக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பத்தூர், வாணியம்பாடி மற்றும் ஆங்காயம் மற்றும் ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டை பகுதிகளுக்கு மிதமான மழையும் சற்றே கனமழை ஒரு சில இடத்திலும் மற்றும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி, மதுக்கூர் மற்றும் முத்துப்பேட்டை, திருக்கோயிலில் சாரல் முதல் மிதமான மழைக்கும் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், இறையூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை, சிறுபாக்கம், சின்னசேலம், கரிசலாம்பாளையம், சங்கராபுரம், தலைவாசல் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சற்றே ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி மாவட்டம் கீரனூர் மற்றும் கீரப்பட்டி மற்றும் தீர்த்தமலை மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் பி மல்லாபுரம் மற்றும் முத்துப்பட்டி மற்றும் பெண்ணகரம் மற்றும் ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் குறிப்பாக பெரம்பலூரில் அநேக பகுதிகளுக்கும் மழையானது வாய்ப்புள்ளது. மற்றும் அரியலூர் மாவட்டத்திலும் அதேபோல் அநேக பகுதிகளுக்கும் மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக மேற்கு மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் குறிப்பாக பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கு இன்று சிறப்பான ஒரு மழைப்பொழிவாக அமையக்கூடும். குறிப்பாக அந்த பொள்ளாச்சி, செஞ்சேரி பிரிவு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஒத்தக்கால் மண்டபம், கிணத்துக்கடவு, காரியம்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெரிய நெற்கம் அந்த சுற்றுவட்டார பகுதியில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவாக இருக்கக்கூடும். மைய காற்று பகுதியில் தான் குறிப்பாக கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மேட்டூர், அன்னூர், பெரியநாயக்கன்பாளையம் மற்றும் காரமடை மற்றும் சுல்தான்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சிறுமுகை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மற்றும் சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பூர் மாவட்டம் குறிப்பாக பல்லடம் மற்றும் காங்கேயம் மற்றும் ஊத்துக்குளி மற்றும் வெள்ளையங்கோயில் மூலனூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தாராபுரம் பெருமாநல்லூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கண்டிப்பாக கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். உடுமலைப்பேட்டை மற்றும் குடியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு சற்றே கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் தென்னிலை மற்றும் கே பரமத்தி மற்றும் குளித்தலை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கடலூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மற்றும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் ராமநாதபுரம் முதுகுளத்தூர் அபிராமிபுரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம் மற்றும் கரம்பக்குடி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ராமநாதம் மாநகரம் பகுதிகளுக்கு ராமநாதபுரத்தில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எச்சரிக்கை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு. மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி, குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக காயல்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகள், ஸ்ரீவைகுண்டம், ஆதிச்சநல்லூர் மற்றும் ஒட்டப்பிடாரம் சுற்றுவட்டார பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தேனி மற்றும் குறிப்பாக திருச்செந்தூர் மற்றும் பெரும்பாலான இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையானது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் தென்காசி மாவட்டம் கடையம் மற்றும் பாவூர்சத்திரம் மற்றும் ஆலங்குளம், சுரண்டை, புளியங்குடி மற்றும் சங்கரன் கோயில் சுற்றுவட்டார பகுதிகள், ஊத்துக்குளி மற்றும் கடையம் சுற்றுவட்டார பகுதிக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தேனி மாவட்டம் அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை இருக்கக்கூடும். அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், சின்னமன்னூர் மற்றும் கம்பம், கூடலூர், போடி நாயக்கனூர், மேகமலை சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் விருதுநகர் மாவட்டம் குறிப்பாக சிவகாசி, சாத்தனூர், வெம்பக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், ஆமத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகோயில் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று மிக கனமழை உள்ள மாவட்டங்கள் திண்டுக்கல் மற்றும் ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.